Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். நிறைய பெண்களுக்கு, ஏன் ஆண்களுக்குமே கூட இன்னைக்கு இருக்கிற ஒரு மேஜர் கவலை என்ன அப்படின்னா அவங்களுடைய ஹேர் பற்றி தான். ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குது, முடி வளர்ச்சி நின்றுடுச்சு, முடி வந்து லாங்காக இருக்க மாட்டேங்குது, லாங்காக வளர மாட்டேங்குது, அண்ட் ஹேரோட டெக்ஸ்டரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது, பொடுகு பிரச்சனை இருக்குது, ஹேர் பிரேக்கேஜ் பிரச்சனை இருக்குது, டல் ஹேராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஹேரை பற்றின கவலை வந்து இளைஞர்களுடைய மனதில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அனைத்து விதமான ஹேர் ப்ராப்ளம்ஸுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய கெமிக்கல் ஐட்டங்களை வந்து வாங்கி ட்ரை பண்ணி இன்னும் வந்து நம்ம ஹேரை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். பட் இந்த எல்லா ஹேர் ப்ராப்ளம்ஸுக்கும் ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி இருக்குது, ரொம்ப எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முட்டை மற்றும் ஆலிவ் ஆயில் ஹேர் பேக், அதாவது முட்டை மற்றும் ஆலிவ் ஆயில் ஹேர் மாஸ்க். இந்த முட்டை மற்றும் ஆலிவ் ஆயில் ஹேர் மாஸ்க் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அனைத்து விதமான தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உடனே வந்து தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஆனால் ரெகுலராக இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முட்டையில் புரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, சிலனியம் இருக்குது, விட்டமின் ஏ, விட்டமின் இ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோலேட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த சத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய முடியை வலிமையாக வைத்திருக்கும். மேலும் முட்டையில பார்த்தீங்கன்னா விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. மேலும் முட்டையில பார்த்தீங்கன்னா விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இது முடியை வந்து பலப்படுத்துறதுக்கு உதவும். அதே மாதிரி இந்த முட்டையில இருக்கிற ஃபோலிக் ஆசிட் இருக்கு இல்லையா, இது உங்க முடியை நரைக்காம தடுக்கும். நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே வந்து இளநரையெல்லாம் வர்றது இப்போ வந்து காமன் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அதிகமான சன் எக்ஸ்போஷர், ஸ்ட்ரெஸ் அண்ட் இப்போது பெண்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் இந்த ஹேர் அயனிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த முட்டை ஆலிவ் ஆயில் ஹேர் மாஸ்க் பயன்படுத்தும் பொழுது முட்டையில் இருக்கிற ஃபோலிக் ஆசிட் உங்களுடைய முடியை வந்து நரைக்காம இருந்து காப்பாற்றும். அடுத்ததாக ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலில் பார்த்தீங்கன்னா மோனோசாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இது உங்கள் தலைமுடியில் இருக்கிற பொடுகு நீக்குது, பொடுகு தொல்லையிலிருந்து உங்களுக்கு விடுதலை அளிக்குது. அதே சமயம் இது உங்கள் ஹேரை வந்து மாய்ஸ்டர்டாக வச்சிருக்கு, உங்கள் ஹேர் டெக்ஸ்டரை வந்து மாய்ஸ்டர்டாகவும் மிருதுவாகவும் வச்சிருக்கு. இப்போ இந்த முட்டை மற்றும் ஆலிவ் ஆயில் ஹேர் மாஸ்க் பயன்படுத்துறதுனால என்னென்ன நற்பலன்கள் உங்கள் முடிக்கு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முதல் விஷயம், உங்களுடைய முடி வளர்ச்சி அண்ட் முடி உதிர்தல்ல இருந்து உங்களை காப்பாத்துது.
முடி வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு major reason hair fall. Hair fall பிரச்சனை நான்குல மூன்று பேருக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஹேர் ஃபால் ப்ராப்ளம் ரொம்ப சிவியராக இருக்குது, இல்லை ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஹேர் ஃபால் இருக்கக்கூடாது, முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா, அதே சமயம் முடி நல்லா வளரணும் அப்படின்னா அதுக்கு இந்த முட்டை and olive oil hair mask வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ரெமடியாக இருக்கும். ஏன்னா முட்டையில் இருக்கிற புரோட்டீனே போதும் உங்கள் முடி வளர்ச்சிக்கு. அதே மாதிரி இது உங்கள் முடி உதிர்தல்ல இருந்தும் உங்களை காப்பாற்றும். அடுத்ததாக ஸ்பிளிட்டன்ஸ். ஸ்பிளிட்டன்ஸ் பிரச்சனை நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை குறிப்பாக உங்களுடைய முடியோட எண்ட், ஹேர் எண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்பிளிட்டட் எண்ட்ஸ் இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு ஃபினிஷிங் லுக் இருக்காது. நீங்கள் என்ன ஸ்டைலிங் பண்ணாலும் அந்த ஸ்பிளிட்டன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அண்ட் அதே சமயம் உங்கள் முடியும் அது ஆரோக்கியமாக இல்லைங்கிறத அதை காமிக்குது. அதுக்கு தான் இந்த ஆலிவ் ஆயில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆலிவ் ஆயில் ஸ்பிளிட்டன்ஸ் பிரச்சனையெல்லாம் வந்து நீக்கிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொடுகு. பொடுகு பிரச்சனை இருந்துருச்சுன்னா போதும், எல்லா பிரச்சனையும் விட அது மிகப்பெரிய தலைவலி. ஏன்னா அது வந்து உங்கள் தலை வந்து அரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு அன்ஹைஜீனாக வந்து சுற்றி இருக்கிறவங்க உங்களை பார்ப்பாங்க. ஸோ பொடுகு பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான நிவாரணி, சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடினா அது இந்த முட்டை and olive oil hair mask. இந்த ஆலிவ் ஆயில் தான் முக்கியமாக பொடுகுலேருந்து ஃபைட் பண்ணி பொடுகு பிரச்சனையிலேருந்து உங்கள் தலைமுடியை காப்பாற்றுது. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அழகு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, இது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கூட, அதாவது உங்களோட முடியோட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கூட, வறட்சியான ஹேர், அதாவது ட்ரை அண்ட் டல் ஹேர். நிறைய வந்து சன் எக்ஸ்போஷர்னால, வெயில் அதிகமாக போயிட்டு வர்றதுனால, தூசி படுறதுனால, அதுக்கப்புறம் இந்த ஸ்டைலிங்லாம் நிறைய பண்ணுறதால பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸியாகவும் ட்ரையாகவும் ஆயிடுது. அண்ட் கெமிக்கல்ஸ் நிறைய நீங்கள் இதுக்காக ட்ரை பண்ணீங்கனாலும் அதுவுமே வந்து உங்கள் ஹேரை இன்னும் ஃப்ரிஸியாக தான் ஆக்கும். ஸோ நேச்சுரலாக நீங்கள் இந்த olive oil and egg hair mask பயன்படுத்துறது மூலிமா உங்களுடைய ஹேர் வந்து வறட்சி இல்லாமல் ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக, ஹேரோட டெக்ஸ்டரே வந்து ரொம்ப மிருதுவாக இருக்கும். ஸோ இப்போது இதனால என்னென்ன நற்பலன்கள் அப்படின்னு பார்த்துட்டோம். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒரு முட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் போதும். இல்லைனா உங்களோட ஹேருக்கு எவ்வளோ தேவையோ மேக்ஸிமம் ரெண்டு தேவைப்படும். ஸோ அந்த ரெண்டு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிக்கிட்டு அது கூட நீங்கள் ஒரு two to four spoons olive oil நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஹேர் மாஸ்க்கை உங்கள் ஸ்கேல்ப் மற்றும் முழு ஹேருக்கும் படுற மாதிரி ஹேரோட எண்ட்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கிட்டு மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் ஆவது நீங்கள் ஊற வைக்கலாம். மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கூட சில பேர் ஊற வைப்பாங்க. உங்களுடைய உடலுக்கு எது வந்து செட் ஆகுமோ அதுபடி. ஏன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சா சில பேருக்கு வந்து சளி பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இயற்கையான ஷாம்பு பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிச்சிங்க அப்படின்னா இந்த வாரத்தில் ஒரு இரண்டு முறை அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் இந்த ஹேர் மாஸ்க் பயன்படுத்திட்டு வர உங்களுடைய முடி வந்து ரொம்ப லாங்காக சாஃப்டாக பொலிவோடு ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி பல பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Soundarya Sivaraj.